வணக்கம். இப்போ நாம பார்க்க போற படம் சூப்பர் டூப்பர் ஹிட் படம். டைட்டில்ல வித்தியாசமாக கொடுத்த படம். அந்த டைட்டில சொல்லும் போதே ஒரு தகவலை சொல்லிதான் ஆகணும். நான் ஸ்கூல் டேஸ்ல டென்ட் கோட்டாயில ஒரு தெலுங்கு டப்பிங் அப்பயே வந்த படம் தான். அப்பயே டப்பிங்ல இருந்தது. அப்படி ஒரு பார்த்த படம் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல கேடி பில்லா கில்லாடி ரங்கா. மெகாஸ்டார் சூப்பர் சுப்ரீம் சொல்லுவாங்க, எல்லா பட்டமும் கொடுக்கலாம் அவருக்கு. டான்ஸ் மன்னன் சிரஞ்சீவி சாரும் நடிப்பின் தனித்துவமான திரை மோகன் பாபு அவரும் இணைஞ்சு நடிச்ச ஒரு தெலுங்கு படம் அப்போ வந்தது நைன்டீன் எயிட்டி டூல கேடி பில்லா கேடி ரங்கா. அதாவது பில்லா ரங்கான்னு வரும், நாம அதை கேடி பில்லா கேடி ரங்கான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பில்லா ரங்கா தான் டைட்டில். அதை ஒரு அழகா இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி டைட்டில் வச்சாரு டைரக்டர் பாண்டியராஜ் சார். கேடி பில்லா கில்லாடி ரங்கா. sivakarthikeyan அவரும் விமல் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்த படம். இந்த படம் வந்து மியூசிக்கல் ஹிட், யுவன் சங்கர் ராஜா கலக்கண படம். ஃபர்ஸ்ட் பாட்டு படத்துல ஆரம்பி நியூ இயர்ல சில யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா எல்லாருமே சொல்ல போனா யங்ஸ்டர் எல்லாரும் தான். சில பேர் சில விஷயத்துக்கு குறிக்கோளுக்கு சபதம் எடுப்பாங்க. அப்படி இவங்க ஒரு சபதம் எடுப்பாங்க, இன்னையோட குடிச்சிட்டு நாளைல இருந்து குடிக்க மாட்டேன்னு. அதை வச்சு ஒரு பாட்டு அழகா ஒரு புறம்போக்குன்னு ஆரம்பிக்கும். இந்த பாட்டுக்கு குரல் கொடுத்தவர்கள் எஸ்டிஆரும் யுவன் சங்கர் ராஜாவும். அமக்கலம் பண்ணிருப்பாங்க. விமல் சாரும் sivakarthikeyan ரெண்டு பேரும் கலை பட்டையை கலப்பிருப்பாங்க. மியூசிக்லும் கலக்கியிருப்பாங்க. டான்ஸ் சூரி சார் எல்லாம் சேர்ந்து கலக்கி ஒரு டான்ஸ், அது ஒரு கலாட்டா அப்படி ஆரம்பிச்சு ஆடியன்ஸ் அப்படி ஜாலியா உட்கார வைக்கணும் இல்லையா, அதனால அப்படி கொடுத்துட்டு அடுத்து கதைன்னு உள்ள போனோம்னா ரெண்டு பேருமே வேலை வெட்டிக்கு போகாம, அந்த கதாபாத்திரங்கள் வேலை வெட்டிக்கு போகாம எப்படியாவது பணக்காரன் ஆயிடணும், எதையாவது நம்ம செட்டில் ஆயிடணும், அப்படி குறுக்கு வழியிலையும் சீக்கிரமா வாழ்க்கையில முன்னேற ஆசைப்படுற கேரக்டர் தான். ஆனா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. அதுக்கு ஒரே வழி அரசியலை தேர்ந்தெடுத்து, அரசியல்லாம் சும்மாவா, அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, நாங்க எப்படியாவது பெரிய ஆள் ஆயிட்டு எப்படி அரசியல்லாம் பணம் சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி சில பேர் தவறான நினைச்ச காலகட்டத்துல அந்த மாதிரி இப்படி நினைச்சு இவங்க அடுத்த ஸ்டெப்பா போற மாதிரி கதை வரும். இவங்க பேரண்ட்ஸா டெல்லி கணேஷ் சாரும், அடுத்த கேரக்டர் முக்கியமா அப்பா கேரக்டர் நடித்தவர் மஸ்ட் டைரக்டர் மனோஜ்குமார் சார் சூப்பரா நடிச்சிருப்பாரு. ரயில்வே துறையில பணியாளர் மாதிரி வரும் அவருடைய கேரக்டர் அற்புதமா நடிச்சிருப்பாரு. அவர் செய்யற ஒரு விஷயம் தான் படத்துக்கு டர்னிங் பாயிண்டா இருக்கும். மனசு கலக்கும், கண்ணு கலங்கும், ஒரு அழுத்தமா இருக்கும். இப்ப ஜோடி பிந்து மாதவி ஒரு ஜோடியும், ஆஹ் ரெஜினா அவங்க இன்னொரு ஜோடியும் வந்திருப்பாங்க. sivakarthikeyan ரெஜினாவை பார்க்கும் போதெல்லாம் பாப்பான்னு அவர் கூப்பிடுற ஸ்டைலே சூப்பரா இருக்கும். அவங்க ஒரு பிசினஸ் பண்ற மாதிரி இவர் அதை வந்து சும்மாவே அது ஏதாவது டைம் பாஸ் ஆகணும் இல்லையா, அப்படியே ஒரு கலாசார சீனு, கலாய்க்கிற சீனு, பிளஸ் லவ் பண்ற சொல்லி அமகலம் பண்ற சீனு, அப்படி ஒரு ஜாலியா போகும். அடுத்து விமல் அவருக்கு வந்து பிந்து மாதவி இவங்க ஒரு ஜோடி இப்படி போகும். சூரிக்கு தனியா அது ஒரு ட்ராக். இப்படி மூணு பேருமே சேர்ந்து கலக்கிற படம் தான் கேடி பில்லா கில்லாடி ரங்கா. ஒளிப்பதிவு விஜய் சார் சூப்பரா பண்ணிருப்பாரு. கதையில வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஜாலியா போகும். பிளஸ் ஒரு மெசேஜ் வரும். அப்பா கேரக்டர்லாம் பசங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க, அதை வழக்கம் போல அட்வைஸ் பண்ணுவாங்க, ஆனா கேட்க மாட்டாங்க. தப்பு மேல தப்பு பண்ணுவாங்க, லாஸ்ட் கிளாஸ் வரும். அதெல்லாம் அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து போய் அப்படியே ஜாலியா போற மாதிரி போகும். ஒரு பொறுப்பு எப்பதான் வருது எப்பதான் வருது பார்க்கும்போது தான் மனோஜ்குமார் சார் கேரக்டர் என்ன பண்ணுவாரு, ஒரு ரயில்வே ட்ராக்ல பிளாட்ஃபார்ம்ல ஒரு விபத்து நடக்கும். அது விபத்துன்னு முதல்ல தெரியும், அது ஃபீல் ஆகும், அவர் உணர்வாரு. அப்படியே அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஸ்டேஜ்ல யோசிச்சு பாடுறா அந்த நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு கேரக்டர் சொல்லும்பொழுது பார்த்தா நல்லா தெரியும் அவருக்கு எந்த செகண்ட் எந்த நிமிஷம் அந்த கரெக்டா நடக்குன்னு. அதை மீறி அந்த விபத்து நடந்தா யோசிப்பாரு, உனக்கு அந்த வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்க அப்பா அந்த தியாகத்தை பண்ணாருன்னு சொல்லும் போது தான் ஆடியன்ஸுக்கு தூக்கி வாரி போடும். இவருக்கும் அப்படி தூக்கி வாரி போடும். அப்ப அருமையான ஒரு பாட்டு வரும். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. இந்த லைனு அப்பா, அதாவது எல்லா படத்துலயும் அம்மா பாட்டு பாட்டுருவோம். இந்த படத்துல அப்பா பாட்டு வந்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கேப். அதுக்கு முன்ன வந்திருக்கலாம். ஆனா இந்த படம் அந்த பீரியட்ல வந்த உடனே எல்லாருமே இந்த பாட்டுக்குன்னு தனியா ஒரு ஃபேன்ஸ், செல்போன்ல வழக்கம் போல அதுக்கப்புறம் வர வர பதிவு பண்றது, கேட்கறது, ஷேர் பண்றது அப்படி போச்சு. விஜய் யோசனா சூப்பரா பாடியிருப்பாரு. இந்த படத்துல பாடல்கள் யுகபாரதி, நா முத்துக்குமார் ரெண்டு பேரும் தான் எழுதியிருக்காங்க. அந்த பாட்டு தான் எல்லாருக்கும் ஒரு இது பண்ணி படத்துலயும் ஒரு மாற்றம் வந்து அந்த கேரக்டரை ஃபீல் பண்ணி அப்படி மாற்றம் உடனே டெல்லி கணேஷ் அவர் பங்குக்கு ஒரு கலை கலக்குவார், தன் பையன் திருந்தணும்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் திருந்தி தன் வாழ்க்கையில ஒரு விஷயம் கேட்ச் பண்ணும்போது படம் முடியும். இது என்னன்னா திருந்தணும்னு நினைக்கும் போது ஒரு பெரிய இழப்பு. அதனால என்ன சொல்ல வர்றாருன்னா ஒரு கருத்து உள்ள படம் தான். சீக்கிரம் முடிவு, நல்ல முடிவு எடுத்தீங்கன்னா அதை உடனே செஞ்சிருங்க. வேஸ்ட் வாழ்க்கை லைஃபை வேஸ்ட் பண்ணாதீங்க. யங்ஸ்டர்ஸ் எப்படிலாம் வேஸ்ட் பண்றாங்கன்னு தன்னுடைய ஸ்டைல இயக்குனர் பாண்டியராஜ் வெற்றி சக்சஸ் டைரக்டர் பொழுதுபோக்கும் கொடுப்பாரு. அதுல ஒரு சமூக அக்கறை கொடுப்பாரு. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் படமே பசங்க படம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அந்த பசங்களை வச்சு பண்ண படம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். மெரினா படம் பண்ணாரு, ஆனா பசங்க படம்ன்றதா ரொம்ப வந்து அவர் ரொம்ப ரொம்ப இந்த பசங்களை வச்சு பண்ண விஷயம் அவ்வளவு கியூட்டா இருந்தது. யாரெல்லாம் அதை பாராட்டாத ஆள் கிடையாது. அந்த டைரக்டர் கொடுக்குற படம் எல்லாமே ஒரு லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட்ல கேடி பில்லா கேடி என்னைக்குமே ஒரு இடம் இருக்கும். இன்னைக்கு அந்த டேட்டு. அதனால இந்த படத்தை சொன்னோம். மீண்டும் சந்திப்போம்.